சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பிரின்சஸ் கட் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. இது வந்து பக்காவாக இருக்கும், ஃபிட்டிங் செம்மையாக வரும். நீங்கள் என்னென்ன உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ். இங்கே பாருங்கள், நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பிரின்சஸ் கட் கேட்டிருக்கிறாங்க. நான் தைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஓப்பனை வந்து இந்த பக்கம் வச்சுங்க, ஃபோல்டு இந்த பக்கம் வச்சுங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து என்ன பண்ணுங்கள், ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. நீங்கள் வந்து டபுள் துணி கொடுத்து பால்சன் மாதிரி வச்சுங்க, திக்காக அடிச்சுங்க. அப்போ தான் வந்து நல்லா திக்காக அந்த இடத்துல பிடிக்கும். அதனால தான் வந்து நான் இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு தான் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து பதினாலரை வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கெலாம் வந்து இறக்கமாக கேட்டிருக்காங்க, லோ நெக்கு மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து எப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது லோ நெக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஷோல்டர் ஃபஸ்ட்டு பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறேன். அதாவது ஆறரை வச்சு வெட்டுறேன். கட், அதாவது ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறரை வைக்கிறேன். நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இதே மாதிரி மார்க் பண்ணிங்க. ஆம் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதே மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு டவுட் வரும், நிறைய ஏகப்பட்ட டவுட் வரும். இது எப்படி வருது, அது எப்படி வருதுன்னு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருப்பீங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து அதாவது அவங்க வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து போட்டு வந்திருந்தாங்க. அதை தான் நான் அளவு எடுத்துருக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா லோ நெக்காக கேட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பத்தரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. இங்கேருந்து கரெக்டாக பத்தரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இல்லை இவங்க வந்து பத்தரை இன்ச்சு கேட்கல, ஒரு ஏழு கேட்குறாங்க, ஆறு கேட்குறாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆறு ஏழு தான் வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், நாற்பது சைஸ்க்கு உண்டான மெஷர்மெண்ட் உங்களுக்கு பக்கா சொல்கிறேன் பாருங்கள். பத்து வைக்கிறீங்களா, பதினொன்று வைக்கணும். இது வந்து ஃபினிஷிங்க்கு நான் சொல்ல வரேன், பதினொன்று வைக்கணும். புரியுதுங்களா? ஸ்லீவ் அலவன்ஸு அப்படிங்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வைக்க வேண்டிய துணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவில் நாலு வந்துடும். இப்போ நீங்களே கணக்கு போட்டுங்க, பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. சுற்றளவில் வந்து நமக்கு தேவை இருபது, நாலு இன்ச்சு வந்து ப்ளஸில் வச்சா தான் க கரெக்டாக பக்காவாக வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ தான் நெக்கு வைக்க போகிறீங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் அது. இல்லை நான் நெக்கு வந்து நல்லா இறக்கி போடுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ தான் வைக்கணும். பத்தரை இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த பத்து இன்ச்சு வருதுங்களா, இந்த பத்து இன்ச்சு தான் நமக்கு வந்து ஒரிஜினல்.
புரியுதுங்களா? ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம துணி வந்து எக்ஸ்ட்ரா விடணும். பதினொன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இதே பதினொன்றரை வந்து இங்கே வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா நீங்கள் வந்து இன்னொரு டைம் கூட பார்த்துக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷோல்டர் வந்து சின்னதாக தான் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு பாருங்கள் ரெண்டு இன்ச்சு, அதாவது அவங்க கேட்டது வந்து ஒன்றரை இன்ச்சு தான் கேட்டிருக்கிறாங்க. இது ஒன்றரை இன்ச்சு தான் வரும். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக இப்படி வச்சுங்க ஸ்கேலை. இப்போ நீங்கள் வந்து லோ நெக் இந்த மாதிரி போட போகிறீங்கன்னா இது இந்த மெத்தேடு. இல்லை இங்கே வைக்கிறீங்க மேலே வைக்கிறீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு, அதாவது ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் ப்ளஸ் வைக்கணும். உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பத்துனா பதினொன்று வச்சுக்கணும். உங்களுக்கு கன்ஃபியூஸே இருக்காது. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை வந்து கட் பண்ணி எடுத்துங்க. எல்லாத்துலேயும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசுறு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், அதாவது ஒரே மாதிரி ஈவனாக இருக்காது. அதனால் லைட்டாக நீங்கள் வந்து வெட்டி எடுத்துருங்க. இதை வந்து இப்படி கட் பண்ணிடுங்க. ஷோல்டர் கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்படி வெட்டி எடுத்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோட்டுக்கு வெளியில் அழகாக இப்படி வெட்டிடுங்க. ஆம்கோல் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். ஏன்னா லோ லோ நெக்குனால அந்த வந்து போட்டோம்னா சரி வராது, அதனால் நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், த்ரீ போட்டுங்க. இப்படி த்ரீ போட்டு என்ன பண்ணுங்கள், அழகாக இதே மாதிரி பாருங்கள் இப்படி வச்சுக்கோங்க. இல்லை யோக் பட்டிங்கிறது வேலையே கிடையாது, அதனால் அப்படியே நீங்கள் போட்டுங்க, மேலே போட்டுங்க. இப்படி போட்டுட்டு இப்படி ஸ்கேல் இப்படி வச்சுக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே முக்கால் இன்ச்சு தள்ளி பாருங்கள் ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிப் சைஸ் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலரை இருக்குது. சரிங்களா? முப்பத்தி நாலரை மேலே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒன் டூ சரிங்களா? நாற்பது கீழே முப்பத்தி நாலரை இவங்களுடைய அளவு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மார்க் பண்ணிட்டோம். இங்கே இப்படி கோடு போட்டுங்க. கரெக்டாக இந்த எட்ஜில் இப்படி கோடு போட்டுங்க. நான் எப்படிலாம் மார்க் பண்ணுறோம் அதே மாதிரி மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு இதில் வந்து நிறையா சந்தேகங்கள் இருக்கலாம், முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எல்லா டவுட்டையும் நான் வந்து சொல்லிடுறேன். மெயின் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், இதை எடுத்து அப்படியே வச்சுருங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்கேல் அளவுக்கு தள்ளி வச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணி பார்த்தீங்களா? கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இப்படி மார்க் பண்ணிங்க. இங்கே முக்கால் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க ஏழரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், கிராஸில் ஏழரை, ஸ்ட்ரைட்டில் ஏழு வரும். சரிங்களா? ஏழு இன்ச்சு நான் வைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அளக்கும் போது ஏழரை கிராஸில் தான் அளந்தேன். அவங்க அதை சொன்னாங்க ஓகே அப்படின்னு சொல்லி. கிராஸில் அளந்தீங்கன்னா ஏழரை வரும். இங்கே பாருங்கள், இது வந்து அப்படியே அழகாக ரவுண்டாக தான் கேட்டுருக்குறாங்க. இப்படியே நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து நாலு இன்ச்சு வைங்க, அதாவது நாலே கால் வைங்க. நாலு ஒரிஜினலு, கால் இன்ச்சு வந்து தள்ளி இப்படி ஒரு கோடு மட்டும் போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வைங்க கரெக்டாக வச்சிட்டிங்களா? இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்கேல் அப்படி வச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படியே வந்து இப்படி போயிடுங்க கரெக்டாக. இந்த நம்ம வந்து கட் ப்ளவுஸில் வந்து இந்த இடத்துல தான் வந்து மார்க் பண்ணுவோம். அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னாவே போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை வந்து இங்கேருந்து ஆரம்பிங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சில ஒவ்வொருத்தரோட பாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றங்கள் செய்ய வேண்டி வரும். இது இவங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு டாட் போட்டோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது நான் இப்போ என்னுடைய பா பாணியில் நான் செய்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு சிலருக்கு கரெக்டாக வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும், ஒரு சிலருக்கு வந்து வராது. அதனால் வந்து பாடிக்கு தகுந்த மாதிரி இது வந்து நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைனாலும் விட்டுறலாம். சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அதே மாதிரி கரெக்டாக வெட்டிட்டு வாங்க. கோட்டுக்கு வெளியிலே வெட்டுங்க, நல்லா அருமையாக செம்மையாக வரும். இந்த இடத்துல ஃப்ரண்ட்லலாம் லூஸ் கீஸ் எதுவுமே வராது. உங்களுக்கு சொல்கிறாரு இன்னும் விஷயங்கள்லாம் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து கரெக்டாக பாருங்கள், கோட்டுக்குள்ளே இந்த இடத்துல அப்படி வெட்டிடுங்க. இந்த இடத்துல அர்க்காத்து ஒன்று போட்டுருங்க, இந்த இடத்துலையும் அர்க்காத்து போட்டுங்க. இது வந்து பாருங்கள், அழகாக கட் பண்ணிடுங்க. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இருங்க நான் கட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இப்போ வந்து வெட்டிடுங்க. கரெக்டாக பாருங்கள், கோட்டுக்குள்ளேயே அப்படியே வெட்டிங்க.
இப்போ வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஏன் துணி விடலை அப்படிங்கிற உங்கள் டவுட் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அதுக்கு உண்டானதை உங்கள் விஷயத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து தச்சாச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். தச்சு போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இப்படி இப்படி போடும்போது டைட்டாக போடும்போது இந்த நெக்கெல்லாம் வந்து விரிவடையும். எப்பேற்பட்ட ப்ளவுஸாக இருந்தாலும் லைனிங்காக இருந்தாலும் சாதாவாக இருந்தாலும் போடும்போது இப்படி விரிவடையும். ஆட்டோமேட்டிக்காக இப்படி விரிவடையும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சைடில் வந்து துணி நின்றும், கண்டிப்பாக நிற்கும். இதே வந்து கொஞ்சம் மேலே இருந்ததுன்னா நிற்காது. நீங்கள் ஒரு இன்ச்சு வந்து ப்ளஸ்ஸு, அதாவது ப்ளஸ் வச்சு தைக்க கட் பண்ணிக்கலாம். நாற்பதுங்கிறது நாற்பத்தி நாலு வச்சு தான் நீங்கள் கட் பண்ணணும் சுற்றளவில். அது பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் இறங்கும்போது கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். ஒரு சில பாடிக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சோட வைக்கலாம். நாற்பதுனா நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வைக்கலாம். ஒவ்வொருத்தருடைய பாடிக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இது வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி வரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம லோ நெக் வச்சு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான அளவு வச்சோம்னாவே கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு ஃபிட்டிங் செம்மையாக வரும். போட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். இல்லை நான் கொஞ்சம் லூஸாக போடுவேன்னா நீங்கள் வந்து இதுலேருந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபிட்டிங்காக தான் போடுவேன்னா இது ஃபிட்டிங்க்கு கரெக்டான உண்டான மெஷர்மெண்ட் தான். நம்ம இதில் வந்து ஃபிட்டிங்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஃபிட்டிங்காக தைக்கிறதுக்கு தான் நான் எல்லாமே சொல்லிகிட்டு இருப்பேன். இல்லை நான் கொஞ்சம் லூஸ் வைப்பேன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் லூஸ் வச்சுக்கலாம். நான் சொல்கிற பிரகாரத்துலேருந்து கொஞ்சம் நீங்கள் லூஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் தைக்கிறீங்கன்னா ஃபிட்டிங்காக போட்டு எனக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக லூஸ் வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். சரிங்களா? அது வந்து வராதுன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல இப்படி வந்துடும். இதில் டாட்லாம் போட்டோம்னா இங்கே வந்து மேலே கொஞ்சம் ஏறிடும், இப்படி ஏறிடும். அது பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். இந்த இடத்துல சைடில் துணி வந்து நிற்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விரிவு அடையும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டிக்கலாம். ஸ்லீவ்ஸ் வெட்டுறதுக்கு இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே ஆஃப் இன்ச்சு பார்த்துட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பதினோரு இன்ச்சு இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு இருந்தது. நான் அந்த பத்தொம்போது இன்ச்சு தான் வந்து வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்குங்க. நார்மல்னால நீங்கள் வந்து இங்கே மடிச்சு தைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நார்மல் ப்ளவுஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்கேர் அளவுக்கு. இப்போ வந்து அவங்க வந்து ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஷார்ட்டாக தான் கேட்டிருக்கிறாங்க. ஆறு இன்ச்சு தான் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து ஆறரை வச்சுக்கிறேன். ஆறரை வச்சுங்களா? இங்கே ஆப்போசிட்டில் கரெக்டாக இப்படி ஆறரை வச்சுங்க. மூணு இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சு அவங்களுக்கு வருது. நீங்கள் வந்து ஒம்பது இன்ச்சு வச்சுங்க. அதாவது ஏழரை போய்டும், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் எடுத்துக்கங்க.
இந்த ஸ்கேல் வந்து புதுசாக Tailoring கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாங்கி வச்சு இப்படி பாருங்க, இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று நமக்கு வேணும். இது பாருங்கள், கரெக்டாக இங்கே வைங்க. இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து செம்மையாக வந்துடும். இது பெருசாக இருந்துச்சு லூஸாக இருந்துச்சுங்கிற பிரச்சனை வரவே வராது. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி இப்படி மார்க் பண்ணிங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டே பண்ணிடலாம், மறந்துட்டேன், அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுங்கள், இப்படியே வந்து கட் பண்ணிங்க. இங்கே யாருக்காவது போட்டுங்க. இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக இப்படி வெட்டிங்க. இந்த இடத்துல வந்து ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து கேப் போட்டுருங்க எப்போவுமே. இப்போ யாருக்காவது போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு ஜாயிண்ட் ஒன்று போடணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம இது தைக்கும் போது இது பாருங்கள், தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிப்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து பக்கா கட் பண்ணியாச்சு. ஸ்லீவ்ஸு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்மலுக்கு உண்டானது இப்படி தான். இது எப்படி வேணாலும் தைக்கலாம். இது வந்து நீங்கள் லைனிங்காக வந்து தைச்சு தைக்க போகிறீங்கன்னா இது மாதிரி வெட்டிட்டு மேலே அதாவது லைனிங் ப்ளவுஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் லைனிங்காக கட் பண்ணி ஒரிஜினல் துணியை வந்து கட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணி தைக்கலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது தைக்கிறது எப்படி என்னங்கிறது எல்லாமே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும்னு சொல்லுங்கள்.